ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே. நான் நம்புவே நம்புவே உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. நான் நம்புவே நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா.
Praise the Lord. ரோமர் நாலாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் ஆபிரகாம் தேவனை நம்பினான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாம் இடத்திலிருந்து ஒரு நான்கு காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவது காரியம், முழு நிச்சயமாய் தேவனை நம்பினான். இரண்டாவது காரியம், தேவனை மகிமைப்படுத்தினான். மூன்றாவது காரியம், சூழ்நிலையை ஆபிரகாம் பார்க்கவில்லை. நான்காவது காரியம், விசுவாசத்தில் நிலைத்திருந்தான். முதலாவது காரியம், முழு நிச்சயமாய் தேவனை நம்பினான். எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர் அவர் உண்மையுள்ளவர், எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி முழு நிச்சயமாய் தேவனை நம்பினான். வானத்து நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொன்னவர், கடற்கரை மணலைப் போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொன்னவர், நிச்சயமாய் என் சந்ததியை பெருக பண்ணுவார் என்று சொல்லி முழு நிச்சயமாய் தேவனை நம்பினான். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது நம்புகிறதற்குண்டான சூழ்நிலைகள் ஒன்றும் இல்லாதிருந்தும் தேவனை முழு நிச்சயமாய் நம்பினான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது ஒருவேளை நாம் தேவனை நம்ப முடியாமல் இருக்கலாம். ஆனாலும் இந்த பிரச்சனைகளை காட்டிலும் இயேசு பெரியவர், வல்லமையுள்ளவர். தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? அவரால் சகலத்தையும் செய்ய முடியும் என்று வேதம் சொல்லி எழுதியிருக்கிறது. ஆபிரகாமை போல முழு நிச்சயமாய் நாம் தேவனை நம்புவோம். இரண்டாவது காரியம், தேவனை மகிமைப்படுத்தினான். என் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் நான் என்னுடைய தேவனை மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி, தேவன் எனக்கு செய்தாலும் செய்யாவிட்டாலும் நான் அவரை துதிப்பேன் என்று சொல்லி அணு தினமும் அவரை மகிமைப்படுத்தி துதித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எனக்கு இந்த அற்புதத்தை செய்தால் நான் அவரை மகிமைப்படுத்துவேன் என்பதை சொல்வதை விட்டுவிட்டு இதுவரைக்கும் எத்தனையோ விபத்துக்கள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பாடுகள், வியாதியின் படுக்கையில் இருக்கும் பொழுது, மரண படுக்கையில் இருக்கும் பொழுது நம்மளை கரம் பிடித்து தூக்கி எடுத்து இன்றைக்கு வரைக்கும் ஜீவனோடு வைத்திருக்கிற இயேசுவை நினைத்து அவரை நாம் அனுதினமும் மகிமைப்படுத்தி கொண்டே இருப்போம். நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் அடுத்த அற்புதத்தை தேவன் செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். மூன்றாவது காரியம், சூழ்நிலையை ஆபிரகாம் பார்க்கவில்லை.
தனக்கு நூறு வயசு ஆயிடுச்சு, சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதை ஆபிரகாம் பார்க்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரத்தில் நாம் சூழ்நிலையிலே பார்த்துவிட்டு இந்த காரியம் கர்த்தரால் செய்ய முடியாது, இந்த காரியம் கர்த்தரால் நடக்காது, இந்த வியாதி இயேசுவால் சுகமாக்க முடியாது, இந்த பிரச்சனையை இயேசுவால் மாற்ற முடியாது என்று சொல்லி நம்மை நாமளே என்ன பண்ணிக்கிறோம்னா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தேவனை வைத்து விடுகிறோம். ஆனாலும் தேவன் மிகவும் பெரியவர். தேவனுடைய வல்லமை மிகவும் பெரியது. அவருடைய வல்லமை மிகவும் பெரியது. அவரால் சுகமாக்க முடியாத வியாதி என்று சொல்லி ஒன்றுமில்லை. அவரால் ஆகாத காரியம் என்று சொல்லி ஒன்றுமில்லை. எல்லாவற்றையும் தேவனால் செய்து முடிக்க முடியும். உங்கள் சூழ்நிலைகளை காட்டிலும் இயேசு பெரியவர். நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நான்காவது காரியம், விசுவாசத்தில் நிலைத்திருந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். அனுதினமும் விசுவாசத்தில் நிலைத்திருந்தான். ஒவ்வொரு நாளும் தேவன் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருந்திருக்கிறார், அவர் நிறைவேற்றுவார். தேவன் எனக்கு சொல்லி இருக்கிறார், அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி தன்னுடைய இருதயத்தில் விசுவாசித்தான். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பனாய் மாற்றப்பட்டான். விசுவாசத்தில் வல்லவனானான். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தோல்விகள் எல்லாவற்றையும் மாற்ற இயேசுவால் முடியும். நம்முடைய குடும்பத்தில் சமாதானத்தை கொடுக்க இயேசுவால் முடியும். நம்ம குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகளை மாற்ற இயேசுவால் முடியும். அவரை நம்புங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள். சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, விசுவாசத்தில் நிலைத்திருங்க. தேவன் செய்ய வல்லமையுள்ளவர் என்று சொல்லி விசுவாசத்தில் நிலைத்திருங்க. உங்கள் வாழ்க்கையில தேவன் பெரிய அற்புதத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தாவே, உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் மிகவும் பெரியவைகளாயிருக்கிறது என்று சொல்லி தேவன் பெரிய பெரிய நன்மைகளை நமக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இந்த காரியம் எப்படி என் வாழ்க்கையில் நடக்கும், இது சாத்தியமே இல்லை என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், என்னால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? சகலத்தையும் அவர் செய்து முடிப்பார். நாம் அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையே பார்த்து பார்த்து யாரை பார்க்கணுமோ அவரை பார்க்காம நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை பார்க்கறதுனால தான் இன்னும் பிரச்சனை அதிகமாகிக்கிட்டே இருக்குதே தவிர நம்முடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் முடிவுக்கு வராது. நாம் பார்க்க வேண்டிய இயேசுவை பார்த்துட்டோம்னா, நாம் விசுவாசிக்க வேண்டிய அவரை விசுவாசிச்சிட்டோம்னா, நாம் மகிமைப்படுத்த வேண்டிய இயேசுவை மகிமைப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் அற்புதத்தை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. இன்னும் எங்களை நீர் பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய சத்தியத்திலே நீர் எங்களை நடத்துவீராக. உங்கள் நாம மகிமைப்படுவதாக. Glory to Jesus. Thank you. Amen.